Hi everyone, welcome to Achievers Educational Academy. So இந்த வீடியோவில் நம்ம தமிழ் சுருக்கெழுத்து அத்தியாயம் 10 பார்ப்போம். அத்தியாயம் 10 என்ன அப்படின்னா நீண்ட சுழி. ஸோ இதுக்கு முன்னாடியே நம்ம ரெண்டு சுழிகள் அத்தியாயம் வந்து பார்த்துருப்போம். ஒன்று சிறிய சுழி, இன்னொன்று பெரிய சுழி. ஸோ இந்த சாப்டரில் நம்ம நீண்ட சுழி அப்படின்னு பார்ப்போம். நீண்ட சுழின்றது ஒன்றும் இல்லை, செமி சர்க்கிள் மாதிரி, இந்த மாதிரி கொஞ்சம் செமி சர்க்கிள் மாதிரி பார்ப்போம். நீண்ட சுழி. நீண்ட சுழி எதுக்காக யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா ஸ்தா அப்படின்னு ஆரம்பிக்கிற வார்த்தைகளுக்கு வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ சிறிய சுழி வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ணோம்? சா அல்லது சா. அதுவே கடைசியாக வந்துச்சுன்னா இம்முக்கு யூஸ் பண்ணோம். ஸோ பெரிய சுழி வந்து ஆரம்பத்தில் வந்துச்சு அப்படின்னா ஸ்வா அல்லது சுவா. அதுவே நடுவில் வந்துச்சு அப்படின்னா இணை எழுத்துக்களுக்கு யூஸ் பண்ணோம். லாஸ்ட்டில் வந்துச்சு அப்படின்னா ஆனது அப்படின்றதுக்கு யூஸ் பண்ணோம் இல்லைங்களா? ஸோ இப்போ வந்து நீண்ட சுழி. நீண்ட சுழி ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஸ்தா அப்படின்ற ஆரம்பிக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். பாருங்கள், ஆரம்பத்தில் வருகின்ற ஸ்தா என்பதை காட்ட அது எந்த மெய்க்குறியோடு போய் சேர்கிறதோ அதன் பாதியிலிருந்து ஒரு நீண்ட சுழி சேர்த்து எழுதப்படும். ஸோ ஸ்தா அப்படின்றத வந்து நீண்ட சுழி அதுக்கு அடுத்து வர்ற லெட்டரோட பாதியிலிருந்து எழுதணும். இப்போ ஸ்தூபி அப்படின்றது இருக்குது அப்படின்னா, இப்போ ஸ்தூபி அப்படின்றது இதுக்கு எப்படி வந்து நீங்கள் பிளேஸ் கொடுப்பீங்க? அதாவது ஃபஸ்ட்டு நிலை, முதல் நிலையா, இரண்டாம் நிலையா, மூன்றாம் நிலையா அப்படின்னா இந்த இஸ்தாக்கு அப்புறம் வருது இல்லைங்களா? அதாவது இஸ் இத்து, இது வந்து இஸ் இத்து, அதுக்கப்புறம் வர்ற அந்த இப்போ ஸ்தூபி அப்படின்ட்டு இருக்குன்னா இஸ் இத்து ப்ளஸ் உ, உ அப்படின்ற இந்த ஊக்கு தான் வந்து நம்ம நிலை கொடுக்கணும். ஸோ அந்த உ அப்படின்றது மூன்றாம் நிலை. அப்போ என்ன பண்ணணும்? பா வந்து அடுத்து பாருங்கள் பி இருக்குது, பி அந்த உ பின்றது மூன்றாம் நிலை, உ வந்து மூன்றாம் நிலைங்களா? அப்போ வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ நம்ம நார்மலாக பி மூன்றாம் நிலையில் போட்டால் இந்த மாதிரி போடுவாங்களா? இப்போ அந்த ஸ்தா அப்படி எப்படி போடணும் அப்படின்னா, அந்த இதுலேருந்து ஹாஃப் ஸ்தூபி, ஸ்தூபி. இதுலேயும் கண்டிப்பாக உயிர்க்குறி இருக்கணும். நீண்ட சுழிக்கும் சரி, சிறிய சுழிக்கும் சரி, பெரிய சுழி எல்லாத்துக்குமே வந்து அந்த முதல்ல போடுற இல்லைங்களா அந்த சுழி, அதுக்கு உண்டான உயிர்க்குறி கண்டிப்பாக கொடுக்கணும். கொடுக்கலன்னா வந்து நீங்கள் கன்ஃபியூஸ் ஆயிடுவீங்க. ஸோ அடுத்து பாருங்கள், ஸ்தானம். ஸ்தானம் இஸ்தா விட்டுருங்க, அந்த இஸ் இத்து விட்டுருங்க. தாக்கு இத்து ப்ளஸ் ஆ, ஆ அப்படின்ற போது நமக்கு வந்து முதல் நிலை. ஸோ அடுத்து என்ன இருக்குது? நா இருக்குது. அப்போ நாலேருந்து தான் நம்ம ஸ்தா வந்து எடுக்கணும். ஸோ இந்த மாதிரி ஸ்தா நம், நம்மன்ற போது சிறிய சுழி, ஸ்தானம். அதாவது ரொம்ப வந்து இப்படி பெறாதீங்க, இந்த மாதிரி வந்து பெறாதீங்க. இது வந்து அடுத்து இன்னொரு இது வரும், இஸ்தர் அப்படின்றதுக்கு வந்து வரும். அதாவது 3/4, அதாவது முக்கால் ஸ்ட்ரோக்கில் முக்கால் பங்குல வந்து எடுக்கிறோம் அப்படின்னா அது வந்து இஸ்தர் அப்படின்ட்டு போயிடும். ஸோ இது இந்த மாதிரி வரக்கூடாது, ஹாஃப் சைஸில் வந்து நம்ம எடுக்கணும். ஸ்தானம். அடுத்து பாருங்கள், ஸ்தம்பம். ஸ்தம்பம்.
ஸ்தம். அடுத்து ஸ்தாவை தொடர்ந்து சுழி அல்லது கொக்கியுள்ள மெய்க்குறிகள் வந்தால் ஸ்தா நீண்ட சுழியை போடாமல் முழுவதுமாக எழுதப்படும். ஸோ இது நம்ம ஆல்ரெடி 2 சாப்டரில் பார்த்துட்டோம். இஸ்தாவை தொடர்ந்து ஆல்ரெடி சுழி இருக்கிற வார்த்தைகள், லெட்டர்ஸ், இதை சாரி குறிகள் வந்தால் இஸ்தா வந்து நம்ம முழுசாக எழுதுவோம், நீண்ட சுழி போட மாட்டோம். அடுத்து நடுவில் எழுத வாக்குவாக இருந்தால் நீண்ட சுழி ஸ்தா எழுதப்படும். ஸோ ஸ்தாவை வந்து நம்ம நடுவில் யூஸ் பண்ணிக்கலாம், ஆரம்பத்துலேயும் யூஸ் பண்ணிக்கலாம், நடுவுலையும் யூஸ் பண்ணிக்கலாம். எழுத வாட்டமாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம நடுவுலையும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றாங்க. இப்போ கஸ்தூரி, கஸ்தூரி, விஸ்தரிப்பு, விஸ்தரிப்பு. அடுத்து பாருங்க, ஒரு வார்த்தையின் கடைசியில் உயிரொலி வந்தால் உயிர்க்குறியை போட கடைசியில் ஒரு கோடு இருக்க வேண்டியது அவசியம். ஆதலால் கடைசியில் ஸ்தாவுடன் உயிரொலி சேர்ந்து விட்டால் பெரும்பாலும் நீண்ட சுழியை உபயோகப்படுத்தாது முழுவதுமே எழுதப்படும். ஸோ அதை நம்ம முன்னாடியே பார்த்தது தான். ஓ ஜாஸ்தி அப்படின்னு வந்துருச்சு அப்படின்னா நம்ம ஜாஸ்தி அப்படின்ற போது சரி ஜா இஸ்தி, ஸோ இந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா தீக்கு உண்டான உயிர்க்குறி நம்ம எங்கே வைப்போம்? ஸோ அந்த மாதிரி பிரச்சனை வரும் இல்லைங்களா? அப்போ என்ன பண்ணுவோம், இஸ்திக்கு உண்டானதை நம்ம இஸ்ஸுக்கு உண்டானது சிறிய சுழி, தீக்கு உண்டானதை தா ஸ்ட்ரோக்கை வந்து போட்டுட்ருவோம். ஸோ இதுதான் கரெக்ட். அடுத்து பாருங்கள், நீண்ட சுழி ஸ்தர். இஸ்தர் அப்படின்னா நீண்ட சுழி. ஸோ இப்போ வந்து ஒரு ஸ்ட்ரோக்கில் 50%லேருந்து நம்ம ஸ்தாவை வந்து கட் பண்ணோம் இல்லைங்களா? இப்போ ஸ்தர் அப்படின்னு வரும்போது ஸ்தர் பெரும்பாலும் வந்து லாஸ்ட்டில் தான் வரும். அப்படிங்கும்போது 75% ஆஃப் ஸ்ட்ரோக்லேருந்து நம்ம கட் பண்ணணும். இப்போ ரெஜிஸ்டர் அப்படின்போது ரே ஜி, இது வந்து அந்த ஸ்ட்ரோக்கில் முக்கால் அளவுக்கு போகணும். ரெஜிஸ்டர். மோஸ்தர் அப்படின்னா மோ ஸ்தர், மோஸ்தர். வஸ்திரம், வஸ்திரகாயம், வஸ்திர காயம். ஸோ உங்க பாருங்கள், அதான் வந்து முக்கால் பங்கு அளவுக்கு வந்து அந்த ஸ்ட்ரோக்கில் வந்து போகணும். ஸோ ஆரம்பத்தில் எழுதப்படும் நீண்ட சுழி ஆரம்பத்திலும் கடைசியில் எழுதப்படும் நீண்ட சுழி கடைசியிலுமே படிக்கப்படும். இது நம்ம ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்சது தான். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் என்ன இருக்கோ அதை படிச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்த ஸ்ட்ரோக் போட்டு அதுக்கப்புறம் தான் வந்து லாஸ்ட்டில் இருக்கிற நீண்ட சுழி வந்து நம்ம படிக்கணும். கடைசியில் எழுதப்படும் நீண்ட சுழிக்கு பின் இம் சுழி கீழ்கண்டபடி சேர்த்து எழுதப்படும். ஹஸ்தம். ஸோ இதுவுமே நம்ம வந்து படிச்சது தான். வஸ்திரம் அப்படின்னா இது வந்து வஸ்திர இம் சின்ன சிறிய சுழி வந்து இந்த பக்கம் ஆப்போசிட் சைடில் வந்து போட்டுருவோம். வஸ்திரம். அடுத்து பாருங்க, கடைசியில் நீண்ட சுழி போட்ட வார்த்தைகளுக்கு பின் பன்மை விகுதியாக கல் கல் வந்தால் நீண்ட சுழிக்கு வெளியே ஒட்டினாற்போல் ஒரு சிறிய கோடு எழுதப்படும். இப்போ ப்ளூரலில் வருதுங்க இல்லையா, கல், ஆடுகள், மாடுகள் அந்த மாதிரி வரும்போது அதுக்கு கீழே அந்த ஸ்ட்ரோக்குக்கு கீழே வஸ்திரம், அந்த ஸ்ட்ரோக்கோட டைரக்ஷன்லேயே ஸ்ட்ரோக்குக்கு கீழே இந்த மாதிரி சின்ன கோடு போட்டுருவோம். ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப பெருசாகவும் போடக்கூடாது. Because பெருசாக நேராக போட்டோம் அப்படின்னா அது கூடாது அப்படின்ற மீனிங்லேயும் போயிடும். ஸோ ஸ்ட்ரோக் எந்த டைரெக்ஷன் இருக்கோ அதே டைரெக்ஷனில் ஒரு கோடு போட்டுட்ருவோம். கல் அப்படின்றதுக்கு நம்ம வேறு ஒரு மாதிரியும் வந்து ஸ்ட்ரோக் பார்ப்போம். ஸோ அது பின்னாடி வந்து நம்ம பார்ப்போம். அது போட்டாலும் கரெக்டு தான், இது போட்டாலும் கரெக்டு தான்.
அடுத்து பயிற்சி 31. பயிற்சி 31 ரீட் பண்ணிவிட்டு ஹோம்ஒர்க் பண்ணிடுங்க. தென் வந்து தனிக்குறி சொற்கள். தனிக்குறி சொற்களுங்க கொடுத்துருக்காங்க. இது வந்து அழுந்திய வா வா சாரி வா இஸ்தா போட்டோம்னா வாஸ்தவமாய். அடுத்து இந்தில் இஸ்தா போட்டோம்னா அந்தஸ்து. அதுவே தேர்ட் பிளேஸில் போட்டோம்னா கம்யூனிஸ்ட்டு. அடுத்து பாருங்கள் பயிற்சி 32 ஃப்ரேசஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஸ்ட்ரோக் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு ஹோம்ஒர்க் பண்ணுங்கள். அடுத்து சுருக்கங்கள் கொடுத்துருக்காங்க. சுருக்கங்கள் கொஞ்சம் நிறையவே கொடுத்துருக்காங்க. சுருக்கங்கள் பாருங்கள். செய்கையில், செய்கையில், செய்யப்படுகையில், செய்யப்படுகையில். அடுத்து செய்யப்பட்டிருக்கையில், செய்யப்பட்டு இருக்கையில். அடுத்து அதை செய்கையில், அதை சே போட்டு கையில். எதாகிலும், எதை செய்தாகிலும். ஸோ இது உங்களுக்கு பார்த்தாலே வந்து புரிகிற மாதிரி தான் இருக்கும். ஒன்றும் இல்லை, அதில் இருக்கிற வார்த்தைகளே வந்து ஷார்ட் பண்ணி கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. மிக மிக முக்கியம், மிக மிக முக்கியம், மிக மிக முக்கியம். அடுத்து தொழிலாளர், தொழிலாளி, இதெல்லாம் அடிக்கடி வர்ற வார்த்தை. தொழிற்சங்கம், தொழிற்சாலை, இதெல்லாம் கொஞ்சம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிங்க. அடுத்து பயிற்சி 33 சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க. இது ஒரு வாட்டி ஸ்ட்ரோக் பார்த்து ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். So that's all. அத்தியாயம் 10 நீண்ட சுழி. இதில் நீண்ட சுழி என்னென்ன பார்த்தோம் அப்படின்னா, அது ஸ்டார்டிங்கில் இஸ்தா அப்படின்றதுக்காக நம்ம நீண்ட சுழி போடுவோம். அதே மாதிரி அது வந்து நடுவுலையும் இஸ்தாக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம். ஸோ அவ்வளோதான் இந்த அத்தியாயம். இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்டில் சொல்லுங்கள், கிளாரிஃபை பண்ணுறோம். Thanks for வாட்சிங்.